திரு ஸ்டாலின் 520 அறிவிப்புகளை வெளியிட்டார். கவர்ச்சிகரமான அறிவிப்பு. இந்த சதுரங்க வேட்டையில ஒரு படத்துல பார்த்திருப்பீங்க, சதுரங்க வேட்டை படம் பார்த்தீங்களா? நானும் பார்த்தேன், எனக்கு போட்டு காட்டினாங்க. ஒருவரை ஏமாற்ற வேண்டும் சொன்னால் ஆசை தூண்டுனா அதில் ஏமாற்றலாம், ஆசையை தூண்டுனா. அப்படி கடந்த 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது 520 அறிவிப்புகளை, நிறைவேற்ற முடியாத அறிவிப்புகளை வெளியிட்டு மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த தலைவர் தான் இன்றைய முதல்வர். அதுவும் சொல்லுவார், நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே எல்லா குடும்ப தலைவிக்கும் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கும் சொன்னார். கொடுத்தாரா? 2 கோடி 15 லட்சம் பேர் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் மாந்தோறும் 1000 ரூபாய் குடும்ப உரிமை தொகை தரும்னு சொன்னார். கொடுக்கல. அதுவும் நாங்க சட்டமன்றத்தில் தொடர்ந்து வலியுறுத்தணும். திரு ஸ்டாலின் அவர்களே, விவசாயத்தை பத்தி உங்களுக்கு தெரியாது. விவசாயத்தை பத்தி ஸ்டாலினுக்கு தெரியுமா? எங்க ஊருக்கு அவர் ஊர் ஊரா நமக்கு நாமே திட்டம் என்ற ஒரு திட்டத்தை சொல்லி ஊர் ஊரா வந்தார். அப்ப சேலம் மாவட்டம் கெங்கவல்லிக்கு வந்தார். அந்த கெங்கவல்லியில நடு கரும்பு காட்டுல அதெல்லாம் வெட்டி காங்கிரீட் ரோடு போட்டு அதுல நடந்து வந்து பேண்ட் ஷூ போட்டு ஏரோட்டின நவீன விவசாயி. இப்படிப்பட்ட விவசாயிக்கு விவசாயத்தை பத்தி என்ன தெரியும்? நான் திருவாரூர் மாவட்டத்துக்கு போனேன். அங்க நம்முடைய அமைச்சர் பெருமக்கள் அங்க வழியில போயிட்டு இருக்கும்போது பெண்கள்லாம் நாற்று நட்டுட்டு இருந்தாங்க. நான் அந்த பெண்களை பார்த்து எப்படி நாடு இருக்கிறது, அதிமுக அரசாங்கம் எப்படி செயல்படுகிறது என்ற விவரத்தை விசாரிக்க போனேன். அப்ப பெண்களோட பேசிட்டு இருக்கும்போது, நீங்க நாட்டை பத்தி தெரியுமா, எனக்கு விவசாயத்தை பத்தி தெரியுமா? நாங்க நல்லா தெரியும், நான் உங்களோட பயிர் நடுறேன்னு பயிர் நட்டு காட்டினேன். திரு ஸ்டாலினும் தானும் பயிர் நட வேணும்னு நம்ம காஞ்சிபுரம் மாவட்டம் தான் நினைக்கிறேன், வரப்புல போயிட்டு இருக்கும்போது வழுக்கி விழுந்துட்டார். விவசாயத்தை பற்றி தெரியாத ஒரு முதலமைச்சர் தெரிந்தது போல் நாடகம் ஆடுவது மக்களை ஏமாற்றுவதற்காக. அப்படிப்பட்ட விவசாயம் செழித்து வளர வேண்டும், அப்பொழுதுதான் நாடு சிறக்கும். அப்படி நாங்க அற்புதமான ஆட்சி கொடுத்தோம். இன்றைக்கு என்ன நிலைமை? சரியான விளைச்சல் இல்லாத காரணத்தினால விலைவாசி உயர்ந்துட்டது. ஒரு கிலோ அரிசி 15 ரூபா உயர்ந்து விட்டது. ஒரு கிலோ அரிசி 15 ரூபா உயர்ந்துட்டதுங்க. மளிகை சாமான 40% உயர்ந்துட்டது. ஸ்டாலினுக்கு தெரியுமா? திரு ஸ்டாலின் அவர்களே, அன்றாடு வேலைக்கு சென்றால் தான் அடுப்பு எரியும் என்று அடித்தட்டிலே வாழ்கின்ற மக்களை போய் சந்தித்து பாருங்கள். உங்களுடைய ஆட்சியுடைய லட்சணம் தெரியும்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி 2020 கொரோனா வந்த காலம், அந்த காலகட்டத்தில் கூட வேலைக்கு போக முடியல, வருமானம் கிடையாது. அந்த காலகட்டத்தில் கூட விலைவாசி உயராமல் பார்த்து கொண்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஸ்டாலின் அவர்களே.